திருவாரூர் மாவட்டத்தில் மிக அதிகமாக திருத்துறைப்பூண்டியில் 11.9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள வீரநகர் நரிக்குறவர் குடியிருப்பு பகுதியில் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். நேற்று மாலை முதல் இன்று காலை வரை கொட்டி தீர்த்த கனமழையால் 10க்கும் மேற்பட்ட வீடுகளை தற்போது தண்ணீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளை சுற்றி தண்ணீர் தேங்கியுள்ளதால் விஷச்சந்துக்கள் உள்ளே வருவதாகவும் அச்சத்துடன் இருந்து வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் மழைக்காலங்களில் இந்த பிரச்சனை சந்திப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் தற்போது நகராட்சி நிர்வாகம் சார்பில் மழைநீரை வடிவிக்கும் பணியில் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், நகராட்சி ஆணையர் கிருத்திகா ஜோதி, நகராட்சி பணியாளர்கள் தீவிர பணியில் ஈடுபட்டுள்ளனர்.